Channel five news நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைக்கு சில முக்கியமான உலக செய்திகளை பார்ப்போம். இஸ்ரேலினுடைய இராணுவ உளவுத்துறை தலைவராக இருந்த ஹாரோன் ஹலிவான் அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலை மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிணைய கைதிகளை அவங்க கடத்தி செஞ்சிருக்காங்க. இப்படி இஸ்ரேல் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இராணுவ அமைப்பாக இருக்கட்டும், அவருடைய உளவு அமைப்பாக இருக்கட்டும் மிக வலுவானது. மொசாட் இந்த மாதிரியான உளவு அமைப்புகள் உலகத்தில் எங்கே என்ன நடக்குதுன்றதை முன்கூட்டியே ஆராய்ஞ்சு அதை தடுக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாத முறியடிக்கிறதுக்கான எல்லா விதமான வேலைகளும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஹமாஸ் அமைப்பினருடைய இந்த பயங்கரமான தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய உளவு அமைப்புக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயராக அமைஞ்சிருக்கு. கடந்த ஏழு மாதங்களாகவே இஸ்ரேல் வந்து காசாவில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பலியாக இருக்காங்க. இருந்தாலுமே இந்த உளவு அமைப்புடைய தோல்வி அப்படின்றது அந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பிலும் சரி அல்லது பொதுமக்களிடையும் சரி மிகப்பெரிய விமர்சனம் இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த அடிப்படையில தான் பொதுமக்களும் சரி அல்லது அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் சரி தொடர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்துறதுனால இந்த ஒரு ராஜினாமா நடவடிக்கை அப்படின்றது அங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, இது வெறும் கண் துடைப்புக்காக தான் இந்த ராஜினாமா நடந்தது அப்படின்றது சொல்றாங்க. ஏன்னா இஸ்ரேல் நாட்டு அரசாங்கத்துக்கும் சரி இஸ்ரேலினுடைய உளவு அமைப்புக்கும் சரி இந்த தாக்குதல் ஹமாஸ் அமைப்பினர் முன்னாடியே நடத்த போறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. இருந்தாலும் ஏன் ஹமாஸ் அமைப்பினுடைய இந்த தாக்குதலை அவங்க அனுமதிச்சாங்க அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கொன்றொழிக்கிறதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக தான் அந்த தாக்குதலை முன்னாடியே ஹமாஸ் அமைப்பினர் நடத்த போறாங்கன்னு தெரிஞ்சுமே இதை வந்து மௌனம் காத்தாங்க. அதனால தான் இன்றைக்கு வரைக்குமே வந்து அவங்க ஒரு நியாயத்தை வந்து உலக அரங்கில் வந்து சொல்லிட்டு வராங்க. அப்போ ஒரு பக்கம் மக்களினுடைய அதிருப்தியை துடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ராஜினாமா நடவடிக்கையும், அதே மாதிரி இன்னொரு பக்கம் தன்னுடைய கொலைகளை நியாயப்படுத்துறதுக்கும் இந்த மாதிரியான நடவடிக்கையை இஸ்ரேல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன போர் நடைபெற்றிருக்கிற சூழல்ல வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான மோதல் வந்து கடுமையாக பார்க்கப்படுது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான போர் நடந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சிரியாவினுடைய ஈரான் தூதரகத்தை வந்து இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. ஒரு நாட்டினுடைய தூதரகத்தை வந்து தாக்குறது அப்படின்றது ஒரு நாட்டினுடைய இறையாண்மையவே தாக்குறதுக்கு சமானம். அப்படிதான் வந்து உலக அரங்கில் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு மது பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் வந்து தன்னுடைய தாக்குதலை அறிவிச்சிருக்காங்க.
அப்போ ஒரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்குது, இன்னொரு பக்கம் யுக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. இப்போ இந்த இஸ்ரேல் ஈரானுக்கும் இடையிலான அந்த முரண்பாடுனால இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு ஏற்படுதா வந்து பல பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஒரு இரு நாட்டுக்கு இடையிலான போர், அதுவும் நம்ம இந்தியாவுக்கு பக்கத்திலே இல்லாத ஒரு நாடு, இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடக்கக்கூடிய இந்த போர் எப்படி இந்திய பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சரி அல்லது இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் சரி அந்த வர்த்தகம் அப்படின்றது காலங்காலமாகவே நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த இரண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா ஈரான் ஒரு பக்கமும் சரி அல்லது இஸ்ரேல் பக்கமும் சரி, ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்களா இருக்காங்க. அமெரிக்கா பக்கம் இஸ்ரேலும் சீனா பக்கம் ஈரானும் இருக்கு. ஆனா இந்த இரு நாடுகளுக்கும் வந்து இந்தியாவுடைய வர்த்தகம்ன்றது பல பில்லியன் டாலர்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில போர் நடக்கக்கூடிய அந்த செங்கடல் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த செங்கடல் பகுதிகளில் மிகப்பெரிய வர்த்தகம் அப்படின்றது பாதிக்கப்படுது. குறிப்பாக ஈரான் போன்ற எண்ணெய் வளமிக்க நாடுகளில் போர் பதற்றம் அப்படின்றது உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்தியா பல நாடுகள்ல இருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் குறிப்பாக ஈரானுடைய அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரூபாய்கள்ல வாங்கப்படுது. மற்ற நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகினுடைய பொது கரன்சியாக பார்க்கப்படுகிற அந்த டாலரில் தான் வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஈரானில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயில இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ரெண்டு நாடுகள் இடையிலான அந்த போர் அப்படின்றது நிச்சயமாக நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வளவு நாட்களாக நம்ம ஈரான் கிட்ட வந்து ரூபாயில வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல தடைப்பட்டுச்சு அப்படின்னா பெட்ரோல் டீசல் விலையும் வந்து உயர்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகத்துல எந்த இடத்துல எங்க போர் நடந்தாலும் அது பாதிக்கப்படுறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உலக மயம், தாராள மயம் மற்றும் தனியார் மயம். இந்த மூன்று கொள்கை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் ஓப்பன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய திறந்த வெளி சந்தையை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் உலகத்தில் எந்த ஒரு மூலையில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது எல்லா நாட்டுக்குமே ஒரு பாதிப்பாக அமையுது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் Channel five News. நன்றி.